விஜய் கூட்ட நெரிசல் சம்பவம், மற்றொரு நிர்வாகி கைது, அதிர்ச்சியில் தவெகவினர். கரூரில் விஜய் பரப்புரையின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கில் மேலும் ஒரு தவெக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி கரூர் மத்திய மாநகர தவெக செயலாளர் பவுன்ராஜை போலீசார் கைது செய்துள்ளனர். கரூர் தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தங்குவதற்கு அடைக்கலம் கொடுத்தவரும் பிரச்சாரத்திற்கு கொடிக்கம்பம் பிளக்ஸ் போர்டுகள் ஏற்பாடு செய்தவருமான கரூர் மத்திய மாநகர தவெக செயலாளர் பவுன்ராஜை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூரில் கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது மூன்றாவது கட்ட அரசியல் பரப்புரையை மேற்கொண்டார். இரவு அவர் கரூரில் பேசிய நிலையில் அந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 8 குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனித உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல், பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை அதிகாரியாக கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் நியமனம் செய்யப்பட்டிருந்த நிலையில் புதிய விசாரணை அதிகாரியாக கூடுதல் எஸ்பி பிரேமானந்தனை நியமித்து பொறுப்பு டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். மேலும் கூட்ட நெரிசல் விவகாரம் குறித்து விசாரணை நடத்த தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோருக்கு சம்மன் அனுப்ப காவல்துறை முடிவு செய்துள்ளது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் செல்போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளதால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரூரில் விஜய் பரப்புரையின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கில் கரூர் தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனை போலீசார் நேற்று திங்கட்கிழமை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் ஒரு தவெக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி கரூர் மத்திய மாநகர தவெக செயலாளர் பவுன்ராஜை போலீசார் கைது செய்துள்ளனர். கரூர் தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தங்குவதற்கு அடைக்கலம் கொடுத்தவரும் பிரச்சாரத்திற்கு கொடிக்கம்பம் பிளக்ஸ் போர்டுகள் ஏற்பாடு செய்தவருமான கரூர் மத்திய மாநகர தவெக செயலாளர் பவுன்ராஜை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருவரும் இன்று கரூர் மாஜிஸ்ட்ரேட்டிடம் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.